தமிழால் இணைந்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. நான் உங்கள் ABMBALA. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, தமிழகத்தில் பெரும் விவாத பொருளையும் பல போராட்டங்களையும் கொண்டுள்ள மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட புதிய மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து தெளிவாகவும் எதற்காக இதற்கு எதிராக பல போராட்டங்கள் வெடிக்கிறது என்று முழுமையாகவும் இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது மும்மொழி கொள்கை என்றால் என்னவென்று பார்ப்போம். தமிழகத்தில் தமிழக அரசால் நடத்தப்படும் அரசு பள்ளிகளில் இதுவரை இருமொழி கொள்கையே உள்ளது. அதாவது தமிழ், ஆங்கிலம். இதன் அடிப்படையிலே பாடத்திட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. தற்போது மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தின் மூலமாக சிபிஎஸ்இ பள்ளிகளில், தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம், பிற மொழி கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதே போல தமிழக அரசு பள்ளிகளில் அரசு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக மத்திய அரசு திட்டத்தின் கீழாக தமிழ், ஆங்கிலம், இன்னும் இந்தியாவில் பேசப்பட்டு வரும் மொழி அல்லது வெளிநாடுகளில் பேசப்பட்டு வரும் முக்கியமான மொழிகளை தேர்வு செய்து அதன் அடிப்படையில் எந்த மொழியை வேண்டுமானாலும் தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ந்தெடுத்து படிக்கும் வகையில் இலவசமாக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டமே புதிய மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம். இதில் இந்தி மட்டுமல்ல, இந்தி, சமஸ்கிருதம் மற்றும் பிரெஞ்சு இது போன்று வெளிநாடு மொழிகளும் மாணவர்கள் விருப்பத்தின் பேராலே தேர்வு செய்து படிக்கும் வாய்ப்பினை மத்திய அரசு கொடுக்கிறது. தற்போது தமிழகத்தில் பல அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக போராடி வருகின்றன. அதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்னர் மத்திய அரசில் இருந்த காங்கிரஸ் அரசு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தது. அதன் அடிப்படையில் ஹிந்தி மூன்றாவது மொழியாக கட்டாயமாக படிக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றியது. அதை எதிர்த்து தமிழகத்தில் இருந்த பல்வேறு அரசியல் கட்சிகள் போராடி இந்தி திணிக்கப்படுகிறது என்று போராடி அந்த சட்டத்திற்கு எதிராக பல போராட்டங்கள் நடத்தி அதை முறியடித்தனர். காரணம் என்னவென்றால், மத்திய அரசு அன்றைய காங்கிரஸ் கண்டிப்பாக தமிழகத்தில் மூன்றாவது மொழியாக இந்தி படிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது. தற்போது அப்படி கிடையாது. புதிய கல்விக் கொள்கை என்பது தமிழக மாணவர்கள் தன் விருப்பத்தின் பெயரால் மூன்றாவதாக ஒரு மொழி படிக்க வேண்டும், ஆனால் அது எந்த என்று ஒரு விருப்பத்தின் பேராலேயே அந்த மொழியை தேர்வு செய்யும் உரிமையை தமிழக மாணவர்களுக்கு மத்திய அரசு வழங்குகிறது. இதை அனைவரும் ஆதரித்து சிபிஎஸ்இ போன்று பணம் வசதி படைத்த மாணவர்கள் படிக்கும் அதே கல்வியை நமது அரசு பள்ளி மாணவர்கள் இலவசமாக படிக்கும் இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைவரும் இதற்கு ஆதரவு தெரிவித்து பல போராட்டங்களையும் முன்னெடுக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஏனென்றால் இது நம் மாணவர்களின் வாழ்க்கைக்கு பயன்படும் ஒரு விஷயம். இதில் இந்தி திணிப்போ இல்லை கட்டாயப்படுத்தி நம் மீது மொழி திணிப்போ இருந்தால் கண்டிப்பாக அனைவரும் அதற்கு எதிராக போராட வேண்டும். ஆனால் தற்போது இந்த திட்டத்தின் கீழ் யாருக்கும் பாதிப்பு கிடையாது. முழுமையாக நூறு சதவீதம் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆகையால் அனைவரும் இதற்கான ஆதரவை தெரிவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வெல்க பாரதம், வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.